வணக்கம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் Senthil Industries களை எடுக்கும் கருவிங்க. சைக்கிள் வீலில் களை எடுக்கும் கருவி. இது பார்த்தீங்கன்னா இந்த சைக்கிள் வீலில் இந்த வண்டி வந்து ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு மூணு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஹைட் ரொம்ப இருக்கிறவங்க ஏற்றி வச்சுக்கலாம், இன்னும் கொஞ்சம் இறக்கி வச்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. இந்த களை எடுக்கும் கருவி வந்து எட்டு இன்ச்சில் இருக்குது, பன்னெண்டு இன்ச்சிலையும் இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ அது வந்து நீங்கள் போட்டு வாங்கிக்கலாம். இது வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது, ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்கும் உங்களுக்கு களை எடுக்கிறதுக்கு. இந்த வண்டி கூட பார்த்தீங்கன்னா மூணு டூல் கொடுக்குறோம். ஒன்று வந்து களை எடுக்கிறது, இன்னொன்று வந்து மூணு குழுக்கு ஒன்று இருக்குது, அது போக பார் போடுறது. இந்த ஒரு வண்டியில் வந்து மூணு மூணு விதமான டூல் வந்து கொடுக்குறோம். தேவைப்படுவோர் வாங்கிக்கலாம், அவைலபிள் இருக்குதுங்க. இதனுடைய டெமோ வீடியோவில் போடுறோம், பாருங்கள். தேவைப்படுவோர் கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுசும் அனுப்பிச்சி வைக்கிறோம். டிரான்ஸ்போர்ட் சௌகரியம் இருக்குது. கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.